Welcome to Nila's Kitchen. நான் ஒரு ஸ்வீட் பண்ணுறேன், Beetroot Halwa பண்ணுறேன். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பீட்ரூட்டை நல்லா துருவி எடுத்துக்கிறேன். 1/2 லிட்டர் பாலில் வேக வச்சுக்கிறேன். பீட்ரூட்டுக்கும் அந்த பாலுக்கும் சரியாக இருக்கிற மாதிரி ஊற்றிக்கணும். மூடி போட்டு வெயிட் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். வெந்துருச்சு. ரெடியானோன்னே காமிக்கிறேன் நான். பால் வத்திருச்சு, இன்னும் நல்லா வற்றணும். ஜீனி போட்டுக்கிறேன். 200 கிராம் ஜீனி, ஏலக்காய் பொடி போட்டுக்கிறேன். இது நல்லா இப்போ திரும்ப வந்து மெல்ட் ஆகி திரும்ப கொஞ்சம் வாட்ரி ஆகும். அதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு சுருள சுருள கிளறிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பீட்ரூட் நல்லா ரெடி ஆயிடுச்சு. நெய் போட்டுக்கிறேன். நல்லா ஒரு 3 ஸ்பூன் விட்டுக்கிறேன். நல்லா கிளறிக்கிறேன். முந்திரி திராட்சை வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். முந்திரி திராட்சை பாதாம் இதை போட்டுடலாம். கிளறிக்கிறேன். அவ்வளோதாங்க, Beetroot Halwa ரெடி ஆயிடுச்சு. எடுத்து வச்சிடுறேன்.
நீங்களும் Beetroot Halwa ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். ஆனால் இந்த தடவை என் கூட சேர்ந்து இன்னொருத்தரும் thanks சொல்லணும்னு சொல்கிறாங்க. அவங்க வேறு யாரும் இல்லை, என்னோடய கிராண்ட் டாட்டர்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் நிலா. என்னோட அப்பாயோட பேர் சாந்தி. Nila's Kitchen channel, YouTube channel ஒரு இயர் ஆச்சு. Thank you everybody for watching this channel and watching my appai's videos. Congratulations, appai.